SLM media SLM rose அறக்கட்டளை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி சென்ட் தாமஸ் பள்ளியில் வச்சு ஒரு நிகழ்வு நடத்துகிறாங்க. சாதனையாளர்களுக்கான விருது, சேவையாளருக்கான விருது, +2 மாணவர் கல்வி வழிகாட்டி கோர்ஸ் அடங்கிய புத்தகம் வந்து உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். நடைபெறும் இடம் வந்து சென்ட் தாமஸ் பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், கூடலூர். இந்த நிகழ்ச்சியில் வந்து சிறப்பு அழைப்பாளராக வசந்தகுமார் அவர்கள், காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் கலந்து கொள்கிறாங்க. வெங்கடேசன் பிரபு வனா அவரும் கலந்து கொள்கிறாங்க. அடுத்ததாக ஜெயலட்சுமி அவர்கள் தோட்டக்கலை உதவி இயக்குனர் அவரும் கலந்துக்கிறாங்க. அப்புறம் வந்து வங்கி மேலாளர் அருண் அவர்கள் SBI வங்கி கூடலூர் அவரும் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. மகேஷ் பிரசாந்த் அவர்களும் யூனியன் பேங்க் அவங்களும் கலந்துக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு கலந்துக்கிறேன்னா அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டில் வந்து எப்படி படித்து எப்படி உயர்வுக்கு வந்திருக்காங்கிறத வந்து உங்களிடத்துல வந்து அவங்க சொல்ல இருக்கிறாங்க. இது ஏன் உங்கள்கிட்ட சொல்லணும்னா இந்த மாணவர்களுக்கு இடையில வந்து சொல்கிறதுனால அவங்க எப்படி படித்து இந்த அளவில் அச்சீவ்மெண்ட் வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இதை சொல்கிறாங்க. அதையே ஃபாலோ பண்ணி நீங்கள் எப்படி படிக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு அந்த ஃபாலோப்போடு நீங்கள் போனீங்கன்னா கடைசியில் நீங்களும் நல்ல ஒரு அதிகாரியாக நீங்கள் வரக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம டிஎஸ்பி சார் உதவி கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து இந்த போதையினால் வந்து மாணவர்கள் வந்து எப்படியெல்லாம் அடிமையாடுறாங்க, அதனால என்னென்னலாம் பிரச்சனை வருது, இப்போ +2 முடிச்சுட்டு அவங்கெல்லாம் இப்போ கல்லூரிக்கு போக போகிறாங்க. அப்படி கல்லூரிக்கு போனவரை எப்படியாக வந்து இவங்களை வந்து கேன்வாஸ் பண்ணி அவங்கள வந்து இந்த போதைக்கு அடிமையாக்குறாங்க, அதுலேருந்து எப்படி விடுபடுறது, இப்படி நிறைய உங்களுக்கு கொஸ்டினுக்கான விடையும் அவங்க சொல்கிறாங்க. அது மாதிரி காவல்துறையில் வந்து நம்ம எப்படியெல்லாம் சேரணும், அதுக்கு உடல் வாழ்வு எப்படி வச்சுக்கணும், அதுகளை எப்படி என்னென்னலாம் படிக்கலாம், நல்ல உயர் அதிகாரியாக வரத்துக்கு என்ன படிக்கலாம், இப்படியெல்லாம் அவங்களும் வந்து சொல்கிறாங்க. அதே போல் நம்ம ஜெயலட்சுமி மேடம் தோட்டக்கலை உதவி இயக்குனர் அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லாம் என்ன மாதிரிலாம் கோர்ஸ் இருக்குது, என்ன மாதிரிலாம் வேலை வாய்ப்பு இருக்குது இப்படின்னு அவங்களும் உங்களுக்கு சொல்கிறாங்க. மகேஷ் பிரசாந்த் அவர்கள் வந்து கணக்காளர் CA. இப்போ எல்லாருமே நிறைய பேர் நான் பேங்க்கில் போகணும் அப்படின்னு தான் கனவுல இருக்காங்க. அவங்களாம் எப்படி படிக்கணும், இந்த சிஏலாம் என்னென்ன பாடத்திட்டங்கள் எப்படியெல்லாம் படிக்கணும், படித்தா நம்ம எப்படி வேலைக்கு போகணும் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. வந்து GTMO நிறுவனத்தின் தாளாளர் மற்றும் பொதுச் செயலாளர் ஹாஜி அப்துல் பாரி அவர் வந்து சிறந்த ஒரு நிர்வாகத்தை உள்ளவர். அந்த சிறந்த நிர்வாகம் எப்படி அவங்கெல்லாம் அதை செய்ய முடியும், அதுக்கெல்லாம் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் உங்களுக்கு கருத்துக்களை சொல்ல இருக்கிறாரு. எல்லாத்துக்கும் தெரியும், ராபர்ட் மாஸ்டர் அவங்க ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், இப்போ வந்து ரோட்டரி கிளப் அதில் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து சமூகம் சார்ந்த கல்வி, சமூகம் சார்ந்த கல்வினா இந்த சோசியல் சர்வீஸ். இந்த சோசியல் சர்வீஸில் வந்து நம்ம என்ன அதுவும் சப்ஜெக்ட் இருக்குது, அந்த சப்ஜெக்ட் நம்ம என்ன படிக்கணும், அதுக்கு என்னென்ன பண்ணணும், அது எப்படி வந்து நம்ம மக்களிடத்தில் போய் சேரணும், இல்லை அப்போ அதுலேருந்து வேலை வாய்ப்புக்கான என்னென்ன கோர்ஸுகள் இருக்குது அப்படின்னு அவரும் உங்களுக்கு சொல்கிறதுக்கு இருக்கார். நம்ம மகேஸ்வரன் அவர்கள் உதவி பேராசிரியர், வேலைவாய்ப்பு அலுவலர், அரசு கலைக்கல்லூரி கூடலூர், அதுலேருந்து அவர் வராரு. அவர் என்ன வேலை, என்ன சம்பந்தமாக படிப்பது அப்படின்னு சொல்லி அவரும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அறிவுரை சொல்ல இருக்கிறாங்க. அதே போல் வந்து பாருங்கள், நம்ம தீயணைப்பு துறையில் வந்து நிறைய வேக்கன்சி இருக்குது. அந்த தீயணைப்பு துறைக்கெல்லாம் என்ன எப்படியெல்லாம் நீங்கள் படிக்கணும், அதுக்கு என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது உடல் வாவு எப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருங்களும் உங்களுக்கு சொல்கிறாங்க. அதே போல் நிறைய பேருக்கு சாதனையாளர் விருது இருக்குது. அதனால் கட்டாயம் வந்து பள்ளி +2 இந்த வருஷம் முடித்த மாணவர்களும் கல்லூரியில் படிக்கிற மாணவர்களும் பெற்றோர்களும் தவறாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமை தேதி இந்த சென்ட் தாமஸ் பள்ளி வளாகத்தில் வந்து இந்த மாதிரி அரிய வாய்ப்பினை, இதெல்லாம் நீங்கள் வெளியே போனால் ஒரு கோர்ஸுன்னு சொல்லி அதுக்கு வந்து பணம் வாங்கிட்டு தான் அலோட் பண்ணுவாங்க. இங்கே பணமே இல்லாமல் இலவசமாக வந்து உங்களுக்கு வந்து நம்ம பண்ணுறதுனால கட்டாயம் நீங்கள் வந்து இதில் கலந்துக்கிட்டு இதை நல்ல ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி நல்ல மாணவர்களாக உருவாக்கி ஒரு மனிதனால் வாழ்கிறதுக்கு இந்த SLM media, SLM rose அறக்கட்டளை உங்களை வாழ்த்துகிறது.